ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துவாதசி அன்று வந்து நாமல் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் விரத நாளாக இருந்தாலும் அந்த நாளில் வந்து கடைப்பிடிக்க வேண்டிய வழிமுறைகள் என்பது இருக்கிறது இல்லையா? அந்த நாளுக்கு முதல் நாள் வந்து நாம் என்ன செய்யணும் என்பதை பலரும் வந்து கூறி கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாக வந்து விரதத்திற்கு முதல் நாளே வந்து எளிமையான ஆகாரத்தை வந்து நாம உண்ண வேண்டும். அதாவது இரவு வந்து சுத்தமாக வந்து தனி படுக்கையில வந்து படுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். அதே போலதான் விரதம் இருக்கக்கூடிய அந்த நாள்லையும் காலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல தலைக்கு வந்து குளித்துட்டு எந்த தெய்வத்தை நாம நினைத்து விரதம் இருக்கிறோமோ அந்த தெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வைத்து விரதம் ஆரம்பிக்க வேண்டும். அப்படி நாம மேலும் அன்றைய தினத்துல அந்த தெய்வத்தின் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வது என்பதும் நல்லது கூறப்படுகிறதா. மேலும் அந்த மாலை நேரத்துல அந்த விரதத்தை நாம பூர்த்தி செய்யும் வகையில தான் அந்த தெய்வத்திற்கு வந்து பூஜை செய்து நெய்வேத்தியம் வைத்து விரதத்தை வந்து நாம பூர்த்தி செய்யலாம். அதாவது அனைத்தும் வந்து பொதுவாக அனைத்து விரதங்களுக்கும் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். வைகுண்ட ஏகாதசி அன்றும் இதே வழிமுறைகளை தான் நாம பின்பற்றுவோம் அப்படின்றாலும் இதோடு வந்து சற்று கூடுதலாக வந்து ஏகாதசிக்கு மறுநாள் வரக்கூடிய இந்த துவாதசி அன்று தான் நாம இரண்டு முக்கியமான வழிமுறைகளை நாம பின்பற்றணும். அந்த வழிமுறை நாம இப்ப பின்பற்றினோம்னு சொன்னால் வைகுண்ட ஏகாதசியின் பலனை வந்து நம்மளால முழுமையாக அடைய முடியும். மேலும் வந்து பெருமாளின் அருளும் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று வந்து விரதத்தை பூர்த்தி செய்த பிறகுதான் மறுநாள் வந்து துவாதசி அன்று அருகில் இருக்கக்கூடிய செடிக்கு விற்கும் இடத்திற்கு வந்து நீங்கள் சென்று ஒரு துளசி செடியை வந்து வாங்கிட்டு நீங்க வீட்டுக்கு வைக்கணும். அந்த துளசி செடிக்கு வந்து தினமும் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி நீங்க வந்து துளசி செடியை வாங்கி வைத்து வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா பெருமாளின் அருளால் வந்து உங்களுக்கு வந்து பரிபூரணமான அருள் வந்து பெற முடியும். அதே போல ஏகாதசிக்கு மறுநாளான துவாதசி அன்று வந்து அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பசுமாட்டிற்காவது உங்களால் இயன்ற உணவுப் பொருட்களை வந்து நீங்க தானமாக கொடுங்கள். இப்படி நீங்க வந்து கொடுத்து முடித்த பிறகு பசுமாட்டுல மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கக்கூடிய இடத்தை நம்மளுடைய இரண்டு கைகளாலும் வந்து தொட்டு வணங்கணும். விரதம் இருந்ததோடு முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி நினைக்காமல் விரதம் இருந்த மறுநாள் இந்த இரண்டு எளிமையான காரியங்களையும் செய்தீங்கன்னு சொன்னா பெருமாளின் அருள் வந்து உங்களுக்கும் கண்டிப்பான முறையில கிடைப்பதோடு ஏகாதசி விரதத்தின் பலனும் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்றேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.